நெல்லை Fx பொறியியல் கல்லூரியில் மண்டல அளவிலான கண்டுபிடிப்பாளர் மாநாடு. நெல்லை வண்ணாரப்பேட்டை Fx பொறியியல் கல்லூரியில் மண்டல அளவிலான ஐஐசி புதுமை கவுன்சில் நிறுவனங்களின் கண்டுபிடிப்பாளர் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ஸ்காட் கல்விக் குழும பொது மேலாளர் முனைவர் ஜார்ஜ் கிளிங்டன் வரவேற்புரையாற்றினார். அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சிலர் தலைவர் சீதாராம் காணொலி காட்சி மூலம் வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் கிளிட்டஸ் பாபு தலைமை உரை நிகழ்த்தினார். மாநாடு Fx பொறியியல் கல்லூரியில் சிறப்பு விருந்தினராக ஜப்பான் நாட்டின் யோகோமா ஆஃப் ஹைவேஸ் டயர்ஸ் நிறுவனர் செயல் துணைத் தலைவர் ராஜேந்திரன், அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி உதவி இயக்குனர் ராகேஷ்குமார் கஞ்சு, எம்எஸ்எம்இ உதவி இயக்குனர் சிமியோன் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன் புதுமை கவுன்சில் நிறுவனங்களின் செயல்பாடுகளை விரிவாக பேசினார். அதனை பல்வேறு நிறுவனங்களில் காணொலி மூலம் ஒளிபரப்பப்பட்டது. இந்த நிகழ்வில் கல்லூரிகளில் செயல்படும் புதுமை கண்டுபிடிப்பு கல்வி நிறுவனங்கள் தங்களுடைய கண்டுபிடிப்பு படைப்புகளை காட்சிப்படுத்தினார்கள். இந்த கண்டுபிடிப்பு கண்காட்சியை சிறப்பு விருந்தினர்கள் திறந்து வைத்தனர். மேலும் அந்நிறுவனங்கள் தங்களது சிறப்பான செயல்பாடுகளை பதாகைகள் மூலம் காட்சிப்படுத்தியிருந்தனர். இந்த மாநாட்டில் பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களிலிருந்து எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர். இதில் முன்னூறு கல்வி மாணவர்கள் தங்களது புதுமை கண்டுபிடிப்பு படைப்புகளுடன் கலந்து கொண்டனர். பதினைந்துக்கும் மேற்பட்ட ஸ்டால்களில் பல்வேறு கல்லூரி மாணவர்கள் படைப்புகள் வியப்பில் ஆழ்த்தின. இதில் அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் இன்னோவேஷன் மைய மேலாளர் ஆனந்த் சிவராஜ், கம்யூனிகேஷன் டிசைன் பள்ளி தலைவர் சமீர் ஹுசைன், ஸ்டார் ஆஃப் நிறுவனர் ஜெரி ஜோஷி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் ஸ்காட் கல்வி குழும பொது மேலாளர் முனைவர் ஜார்ஜ் கிளிங்டன், பொது மேலாளர் நிர்வாகம் கிருஷ்ணகுமார், கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன், இயக்குனர் ஜான் கென்னடி, தொழில் முனைவோர் துறை துணை இயக்குனர் பூபாலராயன், ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பிரேமானந்த், வளாக மேலாளர் பேராசிரியர் சகரியா கேப்ரியல் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை அனைத்து துறை பேராசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
நாங்கள் வேலம்மாள் காலேஜ்லேருந்து வந்திருக்கோம். என் பேர் விகிதா, என் டீம்மேட் சௌந்தர்யா. ஸோ நாங்கள் இங்கே பிரான்சிஸ் பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து ஒரு ஐஐசி ரீஜனல் மீட் கண்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். யுக்தியில் வந்து எங்கள் ப்ராஜெக்ட் டாமினேட் ஆயிருக்கு. ஸோ அதுக்காண்டி நாங்கள் இங்கே வந்து பண்ணியிருக்கோம். இது எங்கள் ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஜென்ரேட்டர். ஸோ வாட்டர் நீங்கள் வீட்டில் வந்து மேலே ரூஃப் டாப் வாட்டர் டேங்க் இருக்கும். அதுலேருந்து நாங்கள் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறதுக்காண்டி யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ இது வந்து என்னன்னா, உங்கள் பில்டிங்கில் ஃப்ளோ ஆகிற வாட்டர் வச்சு நீங்கள் வந்து எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களுக்கு யுக்தியில் வந்து செலக்ட் ஆயிருக்கும். ஸோ இதை நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காண்டி இங்கே வந்திருக்கோம்.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். ஆ, நான் என் பேர் பரணி ஐயப்பன். நான் வந்து ஸ்கேட் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து வந்திருக்கோம். இப்போ வந்து ஃப்ரான்சிஸ் சேவியர் காலேஜில் வந்து ஒரு சயின்ஸ் எக்ஸ்போ நடக்குது. ஸோ அதில் வந்து நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிற ப்ராஜெக்ட் வந்து என்னென்னா ஒரு ஹியூமனாய்டு ரோபோட். இது வந்து என்னன்னா, இதோட நேம் வந்து நீஹவ். இது வந்து இதோட பர்பஸ் என்னன்னா எஜுகேஷனல் பர்பஸ்க்காக. அதாவது இது full and full three D பிரிண்டிங்கால் பண்ணது. ஆஹ் எப்படி ஒரு த்ரீ டி பிரிண்டிங் மூலமாக ஒரு ரோபோ பண்ணுறது, அதுக்கப்புறம் ஏஐ யூஸ் பண்ணி எப்படி இதுக்கு ஒரு சில கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கமெண்ட்ஸ் படி இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ ஆ கமெண்ட்ஸ் படி ஒர்க் அவுட் ஆகும். இன்னும் இதுக்கு வந்து ஃபுல் பாடி வச்சு ஆஹ் இன்னும் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ. செஞ்சு காமிக்கிறோம், செஞ்சு காமிக்கலாமா sir?
Hi, I am Xinjiang.
நிஹாவ் நிஹாவ்.
I am here.
Hand shake.
Hi, hello, welcome.